கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யோபுனுடைய புஸ்தகத்தில் யோபின் சரித்திரம் 42ஆம் அதிகாரத்திலே அந்த 10வது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது அந்த கடைசி பகுதி, யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டந்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டந்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். தேவன் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை யோபுக்கு கர்த்தர் கொடுத்தார். அவனுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் தேவன் ரெண்டந்தனையாய் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். அவன் இழந்து போனதுக்கு அதிகமாக ரெண்டு தனையாய் கர்த்தர் கொடுத்தார். ரெண்டு தனையாய் கர்த்தர் யோபுக்கு கொடுத்த காரியத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, யோபுடைய காரியங்களை பார்க்கும் பொழுது அந்த 1ஆம் அதிகாரத்தில் அந்த 21ல வாசிக்கிறோம். அதாவது எல்லாவற்றுக்கும் கர்த்தரை அவன் ஸ்தோத்தரித்தான். சோதனை காலத்துல எல்லாவற்றையும் இழந்த நேரத்துல, சோதனையான காலத்துல எல்லாவற்றுக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும், எல்லா காரியத்துக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரித்தான். நாம ஒரு நன்மையை பெற்றுக்கொண்டா தான் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம், தேவனை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தருக்கு செய்த நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம், தேவன் செய்த நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். ஆனா இந்த யோபு எல்லாவற்றையும் இழந்த நேரத்துல, சோதனையான நேரத்துல, பலவீனப்பட்டிருக்கிற நேரத்துல அவன் கர்த்தரை ஸ்தோத்தரித்தான், தேவனை மகிமைப்படுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது அந்த 1:22 தேவனை பற்றி அவன் குறை சொல்லவே இல்லை. குறை சொல்லாதவன், தேவனை முறுமுறுக்காதவன். நான் நீதிமானாக இருந்தானே, உத்தமனாக இருந்தனே, எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை, எனக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லவே இல்லை. அவன் குறை சொல்லாதவன், தேவனை குறை சொல்லாதவன், கர்த்தரை குறை சொல்லாத ஒரு மனிதன், தேவனை முறுமுறுக்காத ஒரு மனிதன் யோபு. மூன்றாவது 2 அந்த 9ல வாசிக்கிறோம். தன்னுடைய உத்தமத்துல அவன் உறுதியாக இருந்தான். உத்தமத்துல, விசுவாசத்துல, அவருடைய பொறுமையில யாக்கோபுல வாசிக்கிறோம் 5:11.
பொறுமையில அவன் உறுதியா இருந்தான், பொறுமையா இருந்தான். சோதனை காலத்துல பொறுமையா இருந்தான். அவன் உத்தமத்துல, விசுவாசத்துல, பொறுமையில அவன் உறுதியா இருந்தான். நான்காவது, அவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன். அப்ப உண்மையாகவே இப்படிப்பட்டதான யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டந்தனையாய் தேவன் அவனை ஆசீர்வதித்தார். அந்த 42 கூட வாசிக்கிறோம். தன்னுடைய சிநேகிதருக்காக அவன் வேண்டுதல் செய்தான், மற்றவங்களுக்காக ஜெபித்தான். சோதனை காலத்துல அவனுக்காக அல்ல, மற்றவங்களுக்காக ஜெபித்தான். ஆண்டவருடைய சிறையிருப்பை மாற்றினார். உண்மையாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். நம் தேவனை ஸ்தோத்திரிக்கும் இக்கட்டான நேரத்தில், சோதனை காலத்திலையும் நம் கர்த்தரை துதிக்கும் பொழுது, முறுமுறுக்காமல் இருக்கும் பொழுது, முன்னிருந்த காரியங்களை விட தேவன் ரெட்டிப்பாய் நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல தேவன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் நீர் ரெண்டந்தனையாய் ஆசீர்வதித்த கர்த்தர் ஆண்டவரே, சோதனை காலத்துல ஆண்டவரே யோபு உம்மை ஸ்தோத்தரித்தான் ஆண்டவரே, உம்மை துதித்தான். அவன் உம்மை குறித்து குறை சொல்லாத ஒரு மனிதன். அவனுடைய உத்தமத்துல, விசுவாசத்துல, பொறுமையில அவன் உறுதியாக இருந்தான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த நாட்களில ஆண்டு இப்படிப்பட்டதான விசுவாசத்தையும் பொறுமையும் நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவர், அருமையான நம்முடைய இந்த சத்தத்தை கேட்டுக்கொடுக்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் செபிக்கிறோம். தேவன் ஆசீர்வதியும். இழந்து போன எல்லாவற்றுக்கும் பதிலாக நீர் ரெண்டந்தனையாய் உம்முடைய ஜனத்தை, உம்முடைய பிள்ளைகளை இந்த நாட்களில நீர் ஆசீர்வதிப்பீராக. சிறையிருப்புகளை கர்த்தர் மாற்றுவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. யோபினுடைய முகத்தை பார்த்த கர்த்தர், யோபின் சிறையிருப்பை மாற்றின கர்த்தர், ஆண்டவரே நாட்களிலே அருமையான நம்முடைய பிள்ளைகளுடைய முகத்தை பார்த்து, அவங்களுடைய அங்கலாய்ப்பை பார்த்து, அவங்களுடைய வேதனைகளை பார்த்து, அவங்களுடைய சிறையிருப்புகளெல்லாம் கர்த்தர் மாற்றுவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.